Good evening children. Fifth standard சயின்ஸில் இன்றைக்கி நம்ம சயின்ஸ் இன் எவ்ரிடே லைஃப் அப்படிங்கிற பாடம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அன்றாட வாழ்வியல் அறிவியல். அதில் நம்ம பார்க்க போகிற ஹெட்டிங் என்னன்னு கேட்டால் டாக்டர் ஏ.பி.ஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வரலாறு மற்றும் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நடத்தின டாபிக்ஸ் எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தது சர் சி.வி. ராமன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இல்லைங்களா? ஏன்னா அன்னன்னைக்கு நடத்துகிற பாடத்தை அன்னன்னைக்கு நம்ம ரிவைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், அடுத்தடுத்து நம்ம எக்ஸாமோ இல்லை டெஸ்ட்டோ வைக்கும்போது அதை பற்றின கான்செப்ட் நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு டாக்டர் ஏ.பி.ஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு வரலாறு அப்படிங்கிற ஹிஸ்டரி, அவர் பிறந்தது, அவர் வந்து என்னென்ன விருதுகள்லாம் வாங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போறோம். ஓகே. ஸோ இவரை பற்றி நமக்கு வந்து எந்த ஒரு விளக்கமும் தேவையில்லை. ஏன்னா எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஒரு மிகப்பெரிய அறிவியலாளர், வானூர்தி அறிவியலாளர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? வானூர்தி அப்படின்னா என்னது? ஏரோநாட்டிக்கல். ஓகே, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்றது தான் இப்போ வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து வானூர்தி அறிவியலாளர் அப்படிங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய எய்ம். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்ல தான் ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்டும் கூட. சரிங்களா? அதனாலதான் அவர் அதுலதான் வந்து வாழ்க்கையில முன்னேறணும், மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல அவர் இருந்தார். ஓகே. ஸோ அவருக்கு வந்து அது இல்லைங்கும் போதும் அவர் 1900 எப்போ பிறந்தார் அப்படின்னு சொன்னா 1931ஆம் ஆண்டு 15ஆம் தேதி அக்டோபர் மாதம். ஓகேயா? இந்த மாசத்துலதான் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறந்தாங்க. ஒரு ஏழை குடும்பத்துலதான் பிறந்தாங்க. ஆனா அவர் அவருடைய ஏழ்மை எல்லாத்தையுமே எதையும் அவர் கருதல. அவர் வந்துட்டு அவருக்கு வாழ்க்கையில முன்னேறணும், சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எண்ணங்கள் இருந்தது. அவருடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி தான் அவர் என்ன பண்ணாரு, வாழ்க்கையில எல்லாத்தையுமே சாதிச்சும் காட்டினாங்க. இப்போ 1954ஆம் ஆண்டு அவர் வந்து திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில அவர் வந்து இளங்கலை படிப்பு பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு படிப்பை அவர் வந்து படிச்சாங்க. அடுத்தது 1960ஆம் ஆண்டு சென்னையில இருக்கக்கூடிய ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்ல அவர் வந்து அடுத்த ஒரு டிகிரி வாங்கினாங்க. ஓகேயா? ஸோ இப்போ இவர் வந்து இவருடைய படிப்பு என்பது இந்த மாதிரி தான். சரிங்களா? இப்போ இவருடைய எய்ம் ஆக்சுவலா நமக்கு வந்து நிறைய ஏரோப்ளைன் பத்தி நிறைய செய்யணும், தெரிஞ்சுக்கணும், நிறைய அதுல சாதனைகள் புரியணும்னாரு. அடிப்படையா அவருக்கு அதுல வந்து படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காட்டியும், ஆனா பிற்காலத்துல அதுலதான் அவர் மிகச்சிறந்த ஒரு சாதனைகளை புரிஞ்சாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எத்தனை ஏவுகணைகள் அவர் வந்து தயாரிச்சிருக்காங்க, அதை அனுப்பிச்சிருக்காங்க, எல்லா விஷயங்களையுமே செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவருக்கு வந்து மிசிலி மேன், ஏவுகணை மனிதர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பட்டம் அவருக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? சோ இந்த மாதிரியான ஒரு சாதனை அவர் என்னவாக நினைத்தாரோ அதுவாகவே அவர் வாழ்க்கையில சாதிச்சாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். சரிங்களா? சோ இப்போ இவருக்கு வந்து இவருடைய ஏவுகணை எவ்வாறு தயாரிக்கணும், அதை எப்படி அனுப்பணும், அது என்னன்னு அங்க போய் கண்டுபிடிச்சிட்டு வரணும், இரவு பகல் பாராமல் அவர் வந்து வாழ்க்கைய முழுவதுமாக அர்ப்பணிச்சவர். அடுத்தது மாணவர்கள். மாணவர்கள் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து குழந்தைகள் மேலதான் எப்பயுமே, அவர் எப்பயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காலேஜ்லயோ அல்லது ஸ்கூல்லயோ ஸ்பீச் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அவர்களோட இன்ட்ராக்ஷன், மாணவர்களை முன்னேற்றம், அவர் எவ்வாறு இளைஞர்கள் முன்னேற்றம், மாணவர்கள் முன்னேற்றம் தான் நிறைய அவர் கதைகள், கட்டுரைகள் எல்லாமே எழுதியிருக்காங்க. ஏன்னா எவ்வாறு சாதிக்கணும், எப்படி படிக்கணும், அவங்க யார் என்ன கேள்விகள் கேட்டாலுமே அவருக்கு வந்து தெளிவா அழகா அந்த குழந்தைய மதிச்சு பதில் பேசுவாங்க. நீங்க அவருடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம், அவருடைய புத்தகத்தை எல்லாம் நீங்க எடுத்து வாசிக்கணும். இப்ப இதுல இருக்கக்கூடிய கருத்துக்கள் மட்டுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், கவனிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப இவரை பத்தி படிச்சோம்னா லைப்ரரியில போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை பத்தின நிறைய தகவல்கள் சேகரிச்சு நம்ம என்ன பண்ணணும், அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் என்ன ஆகும், நமக்கு ஃபுல்லுமே அவரை பத்தின அறிவுகள் பிறக்கும். அவரை என்ன பண்ணிக்கலாம், நம்மளுடைய ரோல் மாடல், நமக்கு வந்து அவர் வந்து எப்பயுமே அவரை மாதிரி நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள ஒரு உத்வேகம் வந்து அந்த மாதிரியாக நம்மளாலையும் இந்த மாதிரி சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், ப்ரூஃப் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது இவருக்கு வந்துட்டு ஏவுகணை மனிதர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர். நிறைய ஏவுகணைகள் தயாரிக்கிறதுல அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு சிறந்த தொழில்நுட்ப சயின்டிஸ்ட், அறிவியலாளரா அவர் பணியாற்றியிருக்காரு. அடுத்து அவருடைய மிகப்பெரிய பணி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2002 முதல் 2007 வரை அவர் வந்து குடியரசு தலைவராக பணியாற்றியிருக்கார். குடியரசு தலைவர்னா யாருங்க? பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்தியாவினுடைய முதல் சிட்டிசன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பதவி அந்த குடியரசு தலைவராக அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஃபுல்லா ரூல் பண்ணியிருக்காங்க. இதனால அவருக்கு கிடைச்ச இன்னொரு சிறப்பு பெயர் மக்களின் குடியரசு தலைவர் அப்படிங்கிறது தான். சரிங்களா? மக்களின் குடியரசு தலைவர் அப்படின்னு சொன்னா என்னது, எப்பேற்பட்ட ஒரு விஷயம்னு சொன்னா மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே அவர் பணிபுரிந்து எல்லாமே செஞ்சதுனாலதான் அவர் வந்து மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற இன்னொரு சிறப்பு பெயர். இப்போ என்னென்ன சிறப்பு பெயர் அப்படின்னு சொன்னா இதுதான் முதல் ஏவுகணை மனிதர் அப்படிங்கிறது இரண்டாவது சிறப்பு பெயர், மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறதும் இவருடைய சிறப்பு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சோ என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க? சோ ஒரு பெயர் நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு பெயர் கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு சிறப்பு பெயர் சொன்னா அதற்காக எவ்வாறு முயற்சி எடுத்திருக்கணும், எந்த மாதிரி அதுல அவர் சக்சஸ் கொடுத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? அதை வச்சுதான் நம்ம அதை வந்து அவருக்கு உண்டான ஒரு பெயரை நம்ம நிர்ணயிக்கிறோம். சோ இது இரண்டுமே அவர் வந்து இந்த நாட்டிற்காக பணியாற்றியதனால அவர் வந்து நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், அவருக்காக கொடுத்த இந்த சிறப்பு பெயர்கள். அடுத்து அவர் வாங்கின விருதுகள். விருது அப்படின்னு சொல்லும் போதே என்னது, நமக்கு வந்து ஒவ்வொரு அவார்டும் அவரவர்கள் செய்த சாதனைகள். இவர் வாங்கின அவார்டு அப்படின்னு சொன்னா பத்ம பூஷன். பத்ம பூஷன் அப்படிங்கிற ஒரு அவார்டு வந்து 1981ஆம் ஆண்டு அவர் வாங்கியிருக்காரு. அடுத்த அவார்டு 1990ஆம் ஆண்டு. இரண்டுமே ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. இது பத்ம விபூஷன் அப்படிங்கிற அவார்டு. ஓகேயா? ஸோ பத்ம விபூஷன் அப்படிங்கிற விருது 1990 அண்ட் then 1997ல இவருக்கு மிகச்சிறந்த ஒரு விருது. விருதுலேயே பெரிய விருது என்ன அப்படின்னு கேட்டா பாரத ரத்னா அப்படிங்கிற விருது தான். சரிங்களா? சோ பாரத ரத்னா அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அவர் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லலாம், நம்ம வந்து மறக்கவே முடியாத ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படிங்கிறத அவர் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதுதான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். மேலும் இவர் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அக்னி சிறகுகள் அண்ட் then 2020. 2020ல எய்ம் அப்படின்னு சொல்லும் பொழுதே இளைஞர்களும் சரி நம்முடைய இந்தியா எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் 2020 இந்தியாங்கிறத மிகப்பெரிய கனவு காணுங்கள். இந்த கோட் வேர்டு எல்லாருக்குமே நமக்கு வந்து ஞாபகம் இருக்குல்ல. கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னா என்னது? கனவு அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம் நம்ம? எல்லாத்தையுமே இரவில் வரக்கூடிய கனவுகளா? கிடையவே கிடையாது. கனவுகள் என்பது நம்முடைய ஞாபகங்களை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கனவுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இவர் கண்ட கனவு என்பது இந்திய நாடு எவ்வாறு முன்னேறணும், பசுமை இந்தியா அப்படிங்கிற இன்னொரு விஷயம். சோ நிறைய மரங்கள் நட்டிருக்காங்க. அவருடைய வாழ்நாள்ல எங்கெங்கெல்லாம் காலேஜுக்கோ அல்லது ஒரு சீஃப் கெஸ்டா போறாங்க, விழாக்களுக்கு போறாங்கன்னா அவர் மரம் நடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லா இடத்துலயும் செய்வாங்க.
ஏன்னா அவர் வந்து அவருடைய கனவு என்பது எப்படி இருக்கணும், இந்தியா மிக பசுமையாக இருக்கணும், வல்லரசு நாடா இருக்கணும், எல்லா இடத்துலையுமே மிகச்சிறந்தது, the best அப்படிங்கிற மாதிரி எல்லா அண்டை நாடுகளோட நம் நாடும் அறிவியல் துறையரோ அல்லது ஆராய்ச்சி துறையிலோ எல்லா இடத்துலையுமே நமக்கு வல்லரசா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவருடைய கனவு. கனவு காணுங்கள்னு சொன்னா நம்முடைய ஆம்பிஷனை எழுதி வைக்கணும்னு சொல்லுவேன் இல்லையா? ஆம்பிஷன் அப்படிங்கிறது உன்னுடைய கனவுகள். அது என்ன பண்ணணும், நீங்க எல்லாருமே அவரவர்கள் கனவுகளை உங்க வீட்டுல அதை எழுதி வச்சு அதை பத்தின எண்ணங்கள் நமக்கு இருந்துட்டே இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை வாழ்க்கையில சாதிக்க முடியும். அதனாலதான் அந்த கனவுகளை என்ன பண்ணியிருக்காங்க, இதே போல கனவு காணுங்கள், உங்கள் எண்ணத்தை நீங்க திரும்ப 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 ரீகால் பண்ணிட்டே இருக்கும் பொழுது நம்மளால என்ன பண்ண முடியும், அதுல சாதிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஓகேயா? சோ இதுதான் நம்ம டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றிய ஒரு தகவல்கள். இவர் வந்து கண்டிப்பா இவர் தெரியாதவர் யாருமே கிடையாது. இவர் தான் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள், குடியரசுத் தலைவராக இருந்தவர், ஏவுகணை மனிதர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர், மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்னைக்குமே வாழ்நாள்ல இவரெல்லாம் யாருமே எத்தனை தலைமுறைகள் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் இது போல ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவியலாளர்லாம் நம்ம மறக்கவே மாட்டோம். அவர் கண்டுபிடிப்புகள், அவர் எத்தனை ஏவுகணைகள் அவர் அனுப்பிச்சிருக்காரு, அவருடைய அந்தந்த பணிகள்ல அவருடைய பங்கேற்பு என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும். இவரை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு கூட கண்டிப்பா நம்மளும் ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரா மாறணும் அப்படின்னு நிறைய குழந்தைங்களுக்கு கனவுகள் இருக்கு. இந்த செஷனை பாக்குற உங்கள எத்தனை பேருக்கு அந்த மாதிரியான ஆம்பிஷன் இருக்கோ, நிச்சயமாக அதற்குண்டான முயற்சிகளை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அவரை போலவே நம்மாலையும் என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில் சாதிக்க முடியும். சரியா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். ஓகேயா? Changes around us. Changes அப்படின்னு சொன்னாலே என்னது, நமக்கு வந்து எப்பொழுதும் நம்மை சுற்றி நிகழக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன? மாற்றம் அப்படின்னு சொன்னா என்னது? நம்மள இரவு பகல் அப்படின்னு நம்ம சொல்லறோம். அடுத்தது வந்து காலநிலை மாற்றம், தட்பவெப்பநிலை மாற்றம், இது எல்லாமே நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள். இரவு பகல் சொல்லலாம். தட்பவெப்பநிலை, காலநிலை அப்படின்னு சொன்னா நமக்கு மழை காலம் அப்படின்னு சொல்லுவோம், கோடை காலம் சொல்லுவோம், பனிகாலம் சொல்லுவோம், இலையுதிர் காலம் சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி பல வகையான சீசன்ஸ் நம்ம பார்க்கிறோம். Summer season, winter season, autumn season, அந்த மாதிரி பல வகையான காலநிலைகள். இது எல்லாமே என்னது? மாற்றங்களுக்கு ஒரு அடிப்படை. நமக்கு வயது அடிப்படையில் நம்முடைய மாற்றங்கள் என்னது? மாணவ பருவம் இல்லையா? மாணவர்களாக இருந்தோம்.
இளைஞர்களாக இருந்தோம். அடுத்தது நம்ம என்ன சொல்லலாம், முதியவர் இல்லையா? இந்த மாதிரி பல வகையான நமக்கு வந்து ஆண்டு செல்ல செல்ல நம்முடைய வயதுகள் கூட கூட நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சோ இது போலதான் நம்மை சுற்றி நிறைய மாற்றங்கள். ஒரு செடி கொடிகள், செடி வளருவது அப்படின்னா என்னது? ஒரு சின்ன செடி, ஒரே ஒரு விதையை நம்ம வந்து நடுறோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அந்த செடியாகப்பட்டது ஒரு விதையில இருந்து ஒரே ஒரு இலையை விட்டுருக்கோம், ஆசையா பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு அதுல என்ன ஆகும், ஒரு 4-5 இலைகள் நமக்கு வந்து வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு 6 மாதம் கழித்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய கூறு மரமா இருந்திருக்கும். நீ 5 வயதில் நட்ட ஒரு விதையாகப்பட்டது ஒரு வேப்ப மரமோ மாமரமோ தென்னை மரமோ ஒரு 15 ஆண்டு காலம் கழித்து மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்ப மாற்றம் என்பது நம்ம கண்கூட அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிறது தான். எப்பயுமே நம்மளை சுத்தி பல வகையான மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்க்கையை அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் மாறுதுன்னா, இப்ப சம்மர்னா எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, வின்டர்னா எப்படி இருக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி மாத்துவோம் இல்லையா? அதுலயே நம்ம 2 வகையான மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேயா? மீளக்கூடிய மாற்றங்கள், மீளாத மாற்றங்கள். இப்போ இது என்னது? Reversible ரியாக்ஷன், இர்ரிவர்சபிள் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி 2 வகையான மாற்றங்களை நம்ம என்ன பண்றோம், வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாற்றம் எல்லாமே பல வகையா இருக்கு. 2 கேட்டகரி, இரவு பகல் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அது போலதான் மீளக்கூடியது மீளாதது அப்படின்னு 2 வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். Reversible and then irreversible அப்படின்னு நம்ம சொல்லலாம். Irreversible changes and then irreversible changes அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த irreversible changes reversible changes உண்டான வித்தியாசங்கள் என்னென்ன? மீளக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா மீண்டும் அதே நிலைக்கு திரும்பக்கூடிய மாற்றங்கள், மீண்டும் அதே நிலைக்கு திரும்பக்கூடிய ஒரு மாற்றங்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மீளக்கூடிய மாற்றங்கள் சொல்லுவோம். மீளாத மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா மீண்டும் அதே நிலைக்கு திரும்பாதது. அப்ப பழைய நிலைக்கு என்ன ஆகும், மீண்டும் திரும்பக்கூடியது. ஓகேயா? திரும்பும். இது என்ன ஆகாது, திரும்பாதது. ஓகே, சோ இவ்வாறு நம்ம என்ன பண்ணணும், 2 வகையாக இந்த ஒரு மாற்றங்களை நாம் பிரிச்சுக்கலாம். அப்போ Reversible irreversible அப்படின்னு சொல்றச்சு, அப்ப இதற்குண்டானது என்ன மாதிரியான கான்செப்ட் இருந்தா அதை மீண்டும் மீளும் அல்லது மீளாதது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஓகே, சோ இப்போ இதற்குண்டான ஒரு நம்ம வந்து சிமுலேஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இருங்க. இப்போ இதற்குண்டான சிமுலேஷன் அப்படின்னு சொன்னா சி இதுல இருக்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சிமுலேஷன் அப்படிங்கும்போது என்ன ஆகும், நமக்கு நேரடியாக நமக்கு எல்லாவற்றையும் தெளிவாக காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். ப்ராக்டிக்கலா நமக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இதை சிமுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இதான் பாருங்க நம்ம பார்க்கக்கூடிய இந்த சிமுலேஷன். இப்போ இதுல வந்து இந்த Reversible, Irreversible changes இரண்டு வகையான மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த Reversible changes அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன பொருட்கள் கொடுத்துருக்காங்கன்னா, சால்ட்டு, அந்த சால்ட்டை எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன spoon, that is called as spatula, this is called as beaker. பீக்கர்ல என்ன இருக்கு, வாட்டர் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஜென்ரலா எந்த ஒரு பொருளை நம்ம வந்து தண்ணியோடு கலக்கும் பொழுதும் அதை என்ன பண்ணணும், நல்லா கலக்கணும். அதற்கு ஸ்டிரர் யூஸ் பண்ணணும். மேல இங்க இருக்கக்கூடியது ஒரு பர்னர். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ட்ரைபாய்ட் ஸ்டாண்ட்ல இங்க என்ன இருக்கு, ஒரு சின்ன அடுப்பு. இதுல நம்ம என்ன பண்ண போறோம், ஹீட் பண்ணலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், இந்த சால்ட்டை நம்ம என்ன பண்றோம், இந்த ஸ்பேச்சுலால எடுக்கிறோம். ஓகேயா? ஸ்பேச்சுலால எடுத்துட்டு இதுல என்ன பண்றோம், இந்த தண்ணியில முழுவதுமாக எடுத்து கரைக்கிறோம். இப்போ இது என்ன ஆகுது, நமக்கு ஒரு கரைசல் அப்படின்னு கிடைச்சிருக்கு. தண்ணீர் தனியாகவும் உப்பு தனியாகவும் நமக்கு இருந்தது இல்லைங்களா? இப்போ இந்த உப்பை நீரில் கரைத்ததுக்கு பிறகு, இப்போ காஃபில அம்மா சுகர் போடுறாங்கன்னு என்ன பண்ணுவோம், நல்லா நம்ம என்ன பண்ணுவோம், டம்ளர் 2 டம்ளர் யூஸ் பண்ணி ஃபுல்லா ஆத்துவோம். அப்ப என்ன ஆகும், ஃபுல்லா டிசால்வ் ஆயிடும். அது போலதான் இப்ப இது டிசால்வ் ஆகணுங்கிறதுக்காக இந்த ஸ்டிரரை யூஸ் பண்ணி என்ன பண்றேன், ஃபுல்லா ஸ்டிர் பண்றேன். அப்ப இது என்ன ஆயிடுது, இந்த உப்பாகப்பட்டது முழுவதுமாக இந்த தண்ணீரில் கலந்து விட்டது. சாதாரண தண்ணீராக இருந்தது உப்பு கரைசலாக மாறிவிட்டது. இப்ப இந்த உப்பு கரைசலை நான் என்ன பண்றேன், வெப்பப்படுத்துறேன். வெப்பப்படுத்தும் பொழுது என்ன ஆகும், அடுத்து என்ன மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதுதான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். சி here, நல்லா கவனிங்க. இப்ப மேல எவ்வளவு தூரம் இருந்த தண்ணியாகப்பட்டது பாருங்க, நல்லா கொதிக்குதா? கொதிச்சுட்டே இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியும் என்ன ஆகுது, குறைஞ்சுக்கிட்டே வருது, ஆவியா மாறிடுது இல்லையா? அப்ப இப்போ அரை பீக்கர் தண்ணி இருந்தது. சாதாரணமா நம்ம வீட்டுல தண்ணி ஹீட் பண்றோம்னா என்ன ஆகும், முழுவதுமாக ஆவியாயிடும். இது சால்ட் வாட்டர் அப்படிங்கும்போது நீர் முழுவதும் என்ன ஆயிடுது, எவாப்ரேட் ஆயிட்டு எகெயின் the salt நமக்கு என்ன ஆயிடுது, அடியில செடிமெண்டாக படிவமாக படிஞ்சிடுத்து. ஓகேயா? ஸோ அப்ப நமக்கு என்ன ரியாக்டன்ட் எடுத்தோமோ மீண்டும் அந்த ரியாக்டன்ட்டே ஒரு ரியாக்ஷனுக்கு அப்புறம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா அதுதான் என்ன சொல்றது, பழைய நிலைக்கு திரும்பக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கும்போது இதுதான் Reversible ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ Reversible ரியாக்ஷன் மீளக்கூடிய மாற்றத்திற்கு முழுமையான ஒரு உதாரணம் அதான் கொடுத்திருக்காங்க. Dissolution of common salt which can be reserved because salt can be obtained back and then evaporation of water. தண்ணி ஆவியாகினதால நமக்கு மீண்டும் அந்த உப்பாகப்பட்டது திரும்ப கிடைச்சது. அடுத்த ரியாக்ஷன் நமக்கு irreversible ரியாக்ஷன், that is மீளாத மாற்றம். அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருள் நைஃப் அண்ட் then ஒரு வெஜிடபிள் கத்தி. சரிங்களா? இப்போ இந்த கத்தியை பயன்படுத்தி நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நம்ம இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ண போறேன். ஓகேயா? ஸோ இந்த உருளைக்கிழங்கை நான் என்ன பண்ண போறேன், எந்த ஒரு வெஜிடபிள், ஓகேயா, எந்த ஒரு வெஜிடபிள் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நமக்கு என்ன ஆகும், அதை கட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா மீண்டும் அது என்ன ஆகாது, ஜாயின் ஆகவே ஆகாது. நான் இதை கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போறேன், இதுல பேஸ்ட் ஒட்ட போறேன். ஒட்டினா அது ஒட்டுமா? அது முட்டைக்கோசோ அல்லது உருளைக்கிழங்கோ கேரட்டோ தக்காளியோ whatever it may be, எந்த ஒரு பொருளையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், இரண்டாக கட் பண்ணினதுக்கப்புறம் அது ஃப்ரூட்ஸ் எதா இருந்தாலும் கட்டிங் பொட்டேட்டோ அப்படிங்கிறத நம்மளால என்ன பண்ண முடியாது, திரும்பியும் அதே மாதிரியான முழுவதுமான ஒரு பொட்டேட்டோவாக நம்மளால உருவாக்க முடியாது. So this is the example for irreversible reaction. மீளாத ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு மிகச்சிறந்த ஒரு எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சிமுலேஷன் மூலமாக reversible reaction and then irreversible, reversible changes, irreversible சேஞ்சஸ்க்கு நமக்கு கண்டிப்பா நமக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம சுற்றி நிகழக்கூடிய ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறதுல நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். நிறைய எக்ஸாம்பிள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மறுதலையாக நிகழக்கூடிய மாற்றத்தை நம்ம என்ன சொல்றோம், மீளக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மறுதலையாக நிகழாத மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா என்னது, மீளாத மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஒரு காகிதம், பேப்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? என்னென்ன எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னா நம்ம பேப்பரை என்ன பண்றோம், ஃபுல்லுமே எரிய விடுறோம். ஒரு காகிதம் அப்படிங்கிறது எரிந்தால் மீண்டும் என்னவாக மாறும், அது சாம்பலாக மாறும். அப்ப சாம்பலை மீண்டும் நம்மால் என்ன பண்ண முடியாது, காகிதமாக மாற்ற முடியாது. அப்படி காகிதமாக மாற்ற முடியாத ஒரு செயல் அப்படின்னு சொன்னா என்னது, அதுதான் மீளாத மாற்றம். மீளாத மாற்றம்னா மரம் எரிதல் அப்படின்னு. காகிதம் மட்டும் கிடையாது, மரத்தை நாம் எரிக்கும் பொழுது என்ன ஆகும்? நமக்கு சாம்பல் கரின்னு கிடைக்கும். மீண்டும் என்ன ஆகாது, அது வந்து மரமாகவோ காகிதமாகவோ மாறவே மாறாது அப்படின்னு எடுத்துக்கலாம். மீளக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொன்னா இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தண்ணீர். நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான். தண்ணீரை என்ன பண்றோம்? குளிர்விக்கிறோம். குளிர்வித்தல் அப்படின்னு சொன்னா நம்ம ரெஃப்ரிஜரேஷன், தட்பவெப்பநிலையை குறை வைக்கும் பொழுது என்னவாக மாறும்? பனிக்கட்டியாக மாறும். இந்த மீண்டும் பனிக்கட்டியை நம்ம என்ன பண்றோம்? வெப்பப்படுத்துறோம். வெப்பப்படுத்துதல் அப்படின்னு பேரு. ஓகேயா? இப்போ வெப்பப்படுத்துதல் நம்ம ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும்? மீண்டும் தண்ணீராக மாறிவிடும். இது என்னது? நமக்கு மீளக்கூடிய மாற்றத்திற்குண்டான ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது போலதான் நம்மை சுற்றி பல வகையான மாற்றங்கள் நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம், சாதாரண ரப்பர் பேண்ட் அப்படின்லாம் சொன்னா எலாஸ்டிக்சிட்டி இருக்கக்கூடிய எந்த ஒரு மெட்டீரியலுமே நம்ம இழுத்துட்டோம்னு சொன்னா மீண்டும் என்ன ஆகாது, அதே சைஸுக்கு திரும்பவே திரும்பாது. பலூன் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், ப்ளோ பண்றோம். ப்ளோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஊதிட்டு அது என்ன ஆகும், சின்ன சைஸா மாறுமான்னு கேட்டா கண்டிப்பா மாறாது. நம்ம ப்ளோ பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகும், பெரிய சைஸா மாறும். அதை மீண்டும் சின்ன சைஸா மாறுமான்னு மாறவே மாறாது. ஸோ இந்த மாதிரி பல வகையான மாற்றங்கள் நம்மை சுற்றி மீளக்கூடியது மீளாதது அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய மாற்றங்கள் நமக்கு நிகழ்ந்துட்டு இருக்கு. அடுத்தது இன்னைக்கு இந்த டாபிக் பார்த்தது வந்து அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்ற ஒரு வாழ்க்கை வரலாறு மற்றும் நம்மை சுற்றி நிகழக்கூடிய மாற்றங்கள்ல மீளக்கூடியது மீளாதது அப்படின்னு இரண்டிற்குண்டான உதாரணங்கள், சிமுலேஷன் எல்லாமே பார்த்தோம். ஸோ இதை எல்லாத்தையுமே வீட்டில் போயிட்டு தெளிவாக படிச்சு பாருங்க. ஏதாவது அதுல புரியலை அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் கிளாஸ் எகெயின் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல இருக்கக்கூடிய கடின வார்த்தைகளையோ புதிய வார்த்தைகளையோ நீங்க என்ன பண்ணுங்க, தெளிவா படிச்சும் பாருங்க. ஸோ ஐயா பற்றின ஒரு கதை அப்படின்னு சொல்லும்போது அவர் கூறிய ஒரு கதைகள் சொன்னா அவர் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா மழை அப்படிங்கிற ஒரு கதை தான் அது. மழை என்பது என்னது, ஒரு என்னதுக்கு நமக்கு வரக்கூடிய ஒரு பருவநிலை மாற்றத்துல நம்ம என்ன சொல்லுவோம், ரெய்னி சீசன், மழை காலம் பொழுது மழை நான் ஸ்டாப்பா இருக்கும். அல்லது கோடை காலத்திலும் அந்த மாதிரி வரும். மழை அப்படின்னு நமக்கு இருக்கும் பொழுதே தேவையான ஒரு விஷயம் நீர் என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்ப மழை பெய்யும் போது கஷ்டமா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அதை பொறுத்துட்டு தான் ஆகணும். ஏன்னா நீர் என்பது முக்கியமான அத்தியாவசியமான பொருட்கள்ல ஷெல்டர் சொல்லும் போது நமக்கு எதெல்லாம் வேணும், ஏர் வேணும், முக்கியமான 5 நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் எதுதான், காற்று, அண்ட் then தண்ணீர், உணவு, உடை, இருக்க இருப்பிடம், இது எல்லாம் தேவை சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப நமக்கு தேவையான ஒரு விஷயம் தண்ணீர் அப்படின்னு கிடைக்கிறது மழை மூலமாக தான். மழை என்பது எப்படி வரும்? மரங்கள்ல வந்து நீராவி, ஆறு குளத்துல இருக்கக்கூடிய நீராகப்பட்டது ஆவியாக மாறி மேகமாக மாறி மழை மேகமாக மாறும். அடுத்தது செடி கொடிகள் எல்லாமே என்ன ஆகும், நீராவியை நமக்கு வந்து வெளிப்படுத்தி மேகமாக மாறக்கூடிய ஒரு விஷயம் சொல்லுவோம்.
இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி மழை காலத்துல மழை வந்தாலே என்ன பண்ணுவோம்? எல்லாருமே மழையில போய் ஃபுல்லா நனைஞ்சுக்கிட்டே இருப்போமா? நாமாகட்டும், மனிதர்களாகட்டும் அல்லது மிருகங்களாகட்டும், யாரா இருந்தாலுமே என்ன பண்ணுவோம்? பறவைகள் எல்லாருமே மழைக்கு என்ன பண்றோம்? ஏதாவது ஒரு மழை வராத இடத்துல ஒதுங்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். சரிங்களா? அப்படி மழை வராத இடத்துல நம்ம ஒதுங்குறோம் போது அதே போல பறவைகள், எல்லா வகையான பறவைகளும் என்ன பண்ணும்? தத்தம் கூட்டிற்கு தானாகவே வந்து சேரும். அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய மரங்களுக்காவது அது என்ன பண்ணிடும்? அடைக்கலம் தேடி போயிடும், மழையில நனையாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது போலதான் ஒரு கார்காலத்துல மழை பெய்யும் பொழுது ஒரு பறவை, கழுகு அப்படிங்கிறது மிக உயரமாக பறக்கக்கூடிய ஒரு பறவை. அந்த கழுகாகப்பட்டது மேல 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 ரொம்ப உயரமா பறக்கும். நிறைய சாதிக்கணும், நாம தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் கூட அதுக்கு உண்டு. அப்போ நமக்கு வந்து பறவைகள் அந்த மாதிரி ஒரு எல்லா வகையான பறவைகளும் பறந்து வரும் பொழுது ஒரு நாள் பார்க்கும் பொழுது மழை பெய்யுது. மழை பெய்யும் போது எல்லா பறவையும் மரத்துல வந்துடுது. ஆனா கழுகு மட்டும் மேல மேல பறந்து போயிட்டே இருக்கு. எல்லா பறவையும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த கழுகு மட்டும் பாரேன் நம்ம கூட்டுக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்களுக்குள்ளார பேசிக்கிறாங்க. கழுகுனுடைய எண்ணம் எவ்வாறு இருந்தது சொன்னா, நம்ம மழை பெய்கிறது என்பதற்காக நாம் என்ன பண்ணக்கூடாது? இரை தேடாமலோ நம் பணியை செய்யாமலோ நம் கூட்டிற்கு செல்லக்கூடாது. மழையை தாண்டி நம்ம மேல போகணும் அப்படின்னு சொன்னா என்ன வரும்? மழை என்பது எங்க இருந்து வரும் நம்ம சொன்னோம்? மேகங்கள்ல இருந்து வரும் சொன்னோம். அப்ப மேகங்கள்ல இருந்து தான் நமக்கு என்ன வருது? மழை அப்படிங்கிறது வருது இல்லைங்களா? அப்ப மேகத்தை தாண்டி நம்ம மேல பறந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகாது? நமக்கு மழை துளி அப்படிங்கிறது மேல விழாது. சோ இதைதான் இந்த எண்ணத்துல என்ன பண்ணுது? கழுகாகப்பட்டது மேகத்தை தாண்டி மேல போய் பறக்க ஆரம்பிச்சிடுது. பறக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகல? அந்த மழை துளி என்பது மேல படவே கிடையாது. இது போலதான் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணினாலும் ஓகே அடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மேலும் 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 அதற்குண்டான முயற்சி எடுத்து நம்ம முன்னேறிட்டே இருக்கணும். ஒரு தடங்கல் வரும்போது நம்ம ஒதுங்கி நின்று பேசாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. மேலும் அதற்குண்டான முயற்சிகள் தினமும் எடுக்க வேண்டும். நம்ம வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டா அப்படியே டாக்டரோ லாயரோ இன்ஜினியரோ எதா இருந்தாலும் நமக்கு எளிதாக கிடைக்காது. அதற்குண்டான பயிற்சி முயற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்க வேண்டும். இப்பொழுதுல இருந்தே இருக்க வேண்டும். உங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு 10 வயது இருக்குமா? இதுதான் சரியான வயது. நீ என்னவாக முயற்சி செய்ய வேண்டும். ஜென்ரலா எல்லாருக்குமே டாக்டர் இன்ஜினியர் அப்படிங்கிற ப்ரொஃபஷன் தான். ஆனா இன்னைக்கு பல வகையான துறைகள்ல இருக்கு. எல்லா துறைகள்லையும் எல்லாராலையும் சாதிக்க முடியும். என்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் எந்த ஒரு மாணவனுடைய மனதிலும் வரவே வரக்கூடாது. முயற்சி இருந்தால் நமக்கு எல்லாமே முடியும். முயற்சி திருவினையாக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அப்போ ஒவ்வொரு பழமொழியும் நம்முடைய வாழ்க்கையை என்னது மாற்றக்கூடிய ஒரு பழமொழியாக தான் இருக்கணும். அதனால ஏதோ ஒரு பழமொழியை நம்ம என்ன பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும்னு எடுத்துக்கணும். அது போல ஒரு மிகப்பெரிய தலைவர்களையும் என்ன பண்ணணும், நம்ம அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும், உதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்ம அதுல இருந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சுட்டு நம்ம லைஃப்ல சாதிக்கணும் அப்படிங்கிறது தான். ஓகேயா? ஸோ இப்போ இந்த ரெண்டு கருத்துகள் நமக்கு முக்கியமாக என்ன பண்ணியிருக்கோம், அப்துல் கலாம் ஐயா பற்றியும் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், இந்த கதை, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு என்ன லேர்ன் பண்ணோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், நாம் நல்லா என்ன பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கணும் அல்லது எழுதியாவது வச்சுக்கணும். சரிங்களா? கண்டிப்பா இன்னையில இருந்து உங்களுடைய ஆம்பிஷனுக்காக நீங்க முயற்சி செய்யணும், நிறைய பயிற்சியும் செய்யணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது உன்னுடைய ஆம்பிஷன் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். ஓகேயா? Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.